ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, குடும்ப பெண்கள், அதாவது இல்லத்தரசிகள் வந்துட்டு அதிகாலையில் சீக்கிரம் எழுந்திருக்கிறதுக்கான சில டிப்ஸ் பார்க்கலாம். அதே மாதிரி அதிகாலையில் சீக்கிரம் எழுந்திருக்கிறதுனால கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்னென்ன அப்படிங்கிறதையும் நம்ம வந்து பார்க்கலாம். காலை அதிகாலை இது ரெண்டுத்துக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, சூரிய உதயத்திற்கு முன்னாடி உள்ளதை வந்து நம்ம வந்து அதிகாலை அப்படின்னு சொல்லுவோம். எப்போவுமே வந்துட்டு காலையில் எழுறதை விட அதிகாலையில் எழுறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. நிறைய பேர் வந்து இதை சொல்லுவாங்க, அதிகாலையில் வந்து சீக்கிரம் எழுந்திருக்கிறது வந்து நல்லது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் எல்லாருமே அதை வந்து ஃபாலோ பண்ணுவாங்களா அப்படின்னு கேட்டோன்னா வந்து கண்டிப்பாக கிடையாது. எனக்கு தெரிஞ்சு வந்து லைஃப்பில் ஒரு கோல் வச்சுருக்கவங்க, ஒரு குறிக்கோள் வச்சுருக்கவங்க தான் கண்டிப்பாக வந்து அதிகாலையில் சீக்கிரம் எந்திரிக்கவங்களாக வந்து இருப்போம். நம்ம வந்து எந்திரிச்சிருப்போம் ஒரு காலத்தில். நமக்கு வந்து ஒரு மெச்சூரிட்டி வந்ததுக்கப்புறம், நம்ம வந்து படிச்சிட்ருக்கிறப்போ படிச்சிட்ருக்கும் போதுமே ஒரு மெச்சூரிட்டி வந்திருக்கும் இல்லையா ஒரு ஏஜில். அப்போது வந்து நம்ம வந்து அதிகாலையில் சீக்கிரம் எந்திரிச்சு படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் வந்து நமக்குள்ளே இருந்திருக்கும். அதை நம்ம ட்ரை பண்ணவும் செஞ்சுருப்போம். கண்டிப்பாக வந்து அந்த மாதிரி அதிகாலையில் எந்திரிச்சு படித்தவங்களாவும் நிறைய பேர் இருப்பீங்க. ஆனால் இதை வந்து நம்ம தொடர்ந்து செஞ்சுருப்போமா அப்படின்னு கேட்டோன்னா கிடையாது. ஏன்னா நம்ம படிக்கிற ஸ்டேஜில் வந்துட்டு நமக்குன்னு ஒரு டார்கெட் வந்து இருந்திருக்கும். நம்ம வந்து படிக்கணும், நல்லா மார்க் எடுக்கணும், அடுத்த கோர்ஸ் வந்து சூஸ் பண்ணணும், அது மூலமாக ஒரு நல்ல வேலையை வந்து செலக்ட் பண்ணணும், அதாவது ஒரு நல்ல வேலையை செலக்ட் பண்ணி நல்ல வேலைக்கு போகணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம வந்து சீக்கிரமாக எந்திரிச்சு வந்து படிச்சிருப்போம். அது மூலமாக மார்க்ஸும் வந்து ஸ்கோர் பண்ணியிருப்பவங்களாவும் இருப்பீங்க. இந்த மாதிரி வந்துட்டு நமக்குன்னு ஒரு டார்கெட் வந்து இருந்திருக்கும். அதனால் நம்ம வந்து சீக்கிரம் எழுந்திருத்திருப்போம். ஆனால் கல்யாணம் ஆனதுக்கப்புறம் வந்து டோட்டலாக வந்து எல்லாருமே எல்லாமே மாறிடும் இல்லையா? ஏன்னா கல்யாணம் ஆனதுக்கப்புறம் நம்ம ஃபேமிலி லைஃப்குள்ளே வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து வீட்டு வேலை செய்கிறதுக்காக மட்டும்தான் வந்து சீக்கிரமாக எந்திரிச்சிருப்போம். எந்திரிக்கிறவங்களா இருப்போம். சில பேர் அதை கூட வந்து நம்ம ஃபாலோ பண்ணாமல் கூட இருக்கலாம். கல்யாணம் ஆனதுக்கப்புறம் சில கட்டுப்பாடுகள் இருக்கக்கூடிய குடும்பமாக இருந்துச்சு அப்படின்னா மட்டும்தான் நம்ம வந்து சீக்கிரமாக எந்திரிக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்து நமக்கு அமையும். இல்லை நமக்கு வந்து எந்தவித கட்டுப்பாடும் இல்லை, நார்மலாக எந்திரிச்சு நம்ம வேலையை பார்த்துட்டு போகிறோம் அப்படின்ன மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம வந்து அதிகாலையில் எந்திரிக்க மாட்டோம். காலையில் எந்திரிப்போம், ஆனால் அதிகாலையில் வந்து எந்திரிக்க மாட்டோம். காலை அதிகாலை நான் வந்து வித்தியாசம் சொன்னேன் இல்லையா, அதுதான். காலையிலனா ஒரு ஏழு மணி அந்த டைமில் கூட எந்திரிப்போம். ஆனால் அதிகாலையில் வந்து எந்திரிக்கிறவங்களா வந்து இருக்க மாட்டோம். அந்த மாதிரி வந்து பார்த்தோன்னா நமக்கு எந்த டார்கெட்டும் வந்து இல்லாமல் இருக்கும், நமக்குன்னு ஒரு கோல் வந்து இல்லாமல் இருக்கும். அதனால் நம்ம வந்து சீக்கிரமாக எந்திரிச்சு என்ன பண்ண போகிறோம் அந்த மாதிரி வந்து ஒரு மைண்ட் செட்டில் தான் இருப்போம். எப்படியும் வந்து நம்ம சமையல் தான் செஞ்சு சாப்பிட போகிறோம், வேறு நமக்கு பெருசாக வேலைகள் எதுவுமே கிடையாது. அப்போ நம்ம ஏழு மணிக்கு எந்திரிச்சா கூட எட்டு எட்டரைக்குள்ளே சமையல் முடிச்சிடலாம், இதுக்கு எதுக்கு போட்டு சீக்கிரம் எந்திரிக்கணும் அப்படிங்கிற மாதிரி நமக்கே ஒரு இது வந்து தோண ஆரம்பிச்சிடும். அதனால் நம்ம வந்து பார்த்தோன்னா நம்ம சோம்பேறி ஆயிடுறோன்னு தான் சொல்லுவேன்.
ஏன்னா நமக்கு வந்து எந்த ஒரு குறிக்கோளுமே இல்லை அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வந்து சோம்பேறி ஆகிடுவோம். நம்ம வந்து வாழ்கிற வாழ்க்கையே வந்து ஒன்றுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஆகிடும். கண்டிப்பாக நமக்குன்னு ஒரு குறிக்கோள் வந்து வச்சுக்கணும் எப்போதுமே. அது சின்னதாக இருந்தாலும் கூட பரவாயில்ல, நம்ம வாழ்க்கையை வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறதா இருந்தால் இருந்தாலும் ஓகே, இல்லை நார்மலாக சின்ன சின்ன குறிக்கோள் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னாலும் ஓகே தான். ஆனால் நமக்குன்னு ஒரு குறிக்கோள் அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக இருக்கணும் இல்லையா? இருந்தால் மட்டும்தான் நம்ம லைஃப் வந்து நல்லாயிருக்கும். அதனால் குறிக்கோள் அப்படிங்கிறது வந்து இது வரைக்கும் இல்லை அப்படின்னா ஒவ்வொரு பெண்களுமே கண்டிப்பாக தங்களுக்குள்ள ஒரு குறிக்கோள் வந்து வச்சுக்கோங்க, அதுதான் நல்லது. அப்படி நமக்கான ஒரு குறிக்கோள் வந்து இருக்குது அப்படின்னா அதுக்காக நம்ம செய்யக்கூடிய முயற்சிகளில் ஒன்று இந்த காலையில் சீக்கிரமாக எந்திரிக்கிறது, அதாவது அதிகாலையில் எந்திரிக்கிறது. கண்டிப்பாக வந்து குறிக்கோள் அப்படின்னு சொல்லும்போது வந்து எல்லாமே வந்து வரும். இப்போ நார்மலாக நீங்கள் ரொம்ப வெயிட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னா வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சா கூட அது கூட வந்து ஒரு குறிக்கோள் தான் நமக்கானது. அப்போது வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னு நம்ம வந்து நினைக்கிறோன்னா அதுக்கு வந்து அதிகாலையில் சீக்கிரமாக எந்திரிச்சு எக்ஸசைஸ் பண்ணணும், இல்லை வாக்கிங் போகணும், இந்த மாதிரிலாம் வந்து நம்ம நினைக்கிறோம் இல்லையா? அதை கூட நம்ம வந்து சீக்கிரமாக எந்திரிச்சு பண்ணும்போது அந்த டே வந்து ரொம்ப ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதுக்காக நம்ம வந்து அதிகாலையில் சீக்கிரமாக வந்து எந்திரிக்கலாம். இதில் வந்து நம்ம நிறைய விஷயங்கள் வந்து சொல்லலாம். இப்போது லைஃப்பில் வந்து பார்த்தோம் அப்படின்னா பெரிய பெரிய சாதனையாளர்கள்லாம் இருப்பாங்க இல்லையா? அந்த மாதிரி சாதனையாளர்களாக இருக்கட்டும், சின்னதாக தொடங்கின தொழிலேருந்து பெரிய பெரிய தொழில் வரைக்கும் செஞ்சுட்டு அதில் முன்னேறிட்டு இருக்கவங்களா இருக்கட்டும், அவங்களோட ஃபஸ்ட்டு விஷயம், அவங்க செய்யக்கூடிய ஃபஸ்ட்டு விஷயம் என்னன்னு பார்த்தோன்னா அதிகாலையில் எழுந்திரிக்கிறதா தான் இருக்கும். சின்ன சின்ன வியாபாரிகள்லேருந்து சின்ன சின்ன வியாபாரிகள் கூட அவங்களோட தொழிலில் அவங்க ஓனர் தான் இல்லையா? அவங்களோட வேலையை அவங்க கரெக்டாக செஞ்சிட்ருக்காங்க. அவங்களோட வேலை அவங்க வந்து சக்ஸஸ் மேன் தான். அந்த மாதிரி இருக்கிறவங்களோட ஒரு மெயின் ஹேபிட் வந்து என்னென்னு பார்த்தோன்னா அதிகாலையில் சீக்கிரம் எந்திரிக்கிறதா தான் இருக்கும். அவங்களோட வெற்றிக்கு முதன்மையான காரணமும் அதுவாக தான் இருக்கும். அதிகாலையில் சீக்கிரம் எந்திரிக்கும் போது அவங்களுக்கான நாள் வந்து ரொம்ப ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக போகும். அன்றைக்கி நாளில் செய்யக்கூடிய எல்லா விஷயங்களுமே வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். டென்ஷன் இருக்காது, நிதானமாக எந்த வேலையினாலும் செய்வாங்க. அதனால தான் அவங்களோட சாதனை அப்படிங்கிறது வந்துட்டு சீக்கிரமாக வந்து இருந்திருக்கு. படிப்புலையாக இருக்கட்டும், இல்லை கலைத்துறையிலையா இருக்கட்டும், ஏதாவது வேறு வேறு துறைகள் இருக்குது பார்த்தீங்களா? அந்த மாதிரி நிறைய துறைகளில் முதன்மை இடத்துல இருப்பாங்க இல்லையா? அவங்களோட சீக்ரெட்டான விஷயம் என்னன்னு பார்த்தோன்னா இந்த அதிகாலையில் எழக்கூடியதாக தான் இருக்கும். இந்த மாதிரி எல்லா துறைகள்லையும் முதன்மையாக இருக்கவங்க கிட்ட வந்து இன்டர்வியூ பண்ணப்போ அவங்க சொன்ன பதில் வந்து என்ன அப்படின்னா, அதாவது நீங்கள் அதிகாலையில் சீக்கிரமாக எழும்போது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள், உங்களுக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ்லாம் வந்து கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ அவங்க சொன்ன பதில் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, விளையாட்டுத்துறையில் முதன்மையாக இருக்கக்கூடியவங்க கிட்ட இன்டர்வியூ பண்ணப்போ அவங்க சொன்ன பதில், மற்றவர்கள் உறங்கக்கூடிய நேரத்தில் நான் வேலை பார்க்கக்கூடியவனாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அது மட்டும் இல்லை, என்னோடய சக போட்டியாளர் தூங்கிக்கிட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் நான் பயிற்சியை பெறுவனாக இருக்கணும். அதாவது என்னோடய சக போட்டியாளர் ஆறு மணிக்கு எழுந்திருப்பார் அப்படின்னா நான் அஞ்சரைக்கே எந்திரிச்சு என்னோடய ப்ராக்டிஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணிவிடுவேன். அதே அவர் வந்து அஞ்சரைக்கு எந்திரிச்சு அவரோட ப்ராக்டிஸ் ஸ்டார்ட் பண்ணுவார் அப்படின்னா நான் அஞ்சு மணிக்கே எந்திரிச்சு என்னோடய ப்ராக்டிஸ் ஸ்டார்ட் பண்ணுவேன். இந்த மாதிரி தான் வந்துட்டு நான் சீக்கிரமாக எழு எழுந்து என்னோடய ப்ராக்டிஸ் வந்து செய்கிறேன். அதிகாலையில் நான் வைக்கக்கூடிய அலாரம் என்னை எழுப்பும்போது கூட இந்நேரம் உன் போட்டியாளர் எந்திரிச்சு ப்ராக்டிஸ் ஸ்டார்ட் பண்ணியிருப்பான், நீ சீக்கிரம் எந்திரி அப்படின்னு சொல்லி தான் என்னை ஞாபகப்படுத்தும். அதனாலே நான் சீக்கிரமாக வந்து எழுந்துருவேன் அப்படின்னு சொன்னாங்களாம். என்னோடய போட்டியாளர் எந்திரிக்கிறதுக்கு முன்னாடியே நான் எந்திரிச்சு ப்ராக்டிஸ்லாம் வந்து பண்ணுறதுனால தான் என்னோடய வெற்றி அப்படிங்கிறது வந்து எனக்கு பக்கமாக வந்து இருந்தது அப்படின்னு சொல்லி நிறைய ஸ்போர்ட்ஸ்மேன் வந்து இன்டர்வியூ கொடுத்துருக்காங்க. நம்ம லைஃப்லேயும் நமக்குன்னு ஒரு போட்டியாளர் வந்து கண்டிப்பாக இருக்கணுங்க. அப்படி இருந்துச்சுன்னா மட்டும்தான் நம்ம லைஃப்லேயும் வந்துட்டு நம்ம சீக்கிரமாக வந்து எழுவோம். அதனால தான் நமக்கு நிறைய நன்மைகள் வந்து கிடைக்கும். இது நான் வந்து முன்னாடியே சொன்னது தான். ஏன்னா நம்ம ஸ்கூல்லலாம் வந்து நமக்குன்னு ஒரு டார்கெட் இருக்கும், அதனால் நம்ம சீக்கிரம் எழுந்திரிச்சு படிச்சிருப்போம் அப்படின்னு நான் சொன்னேன் இல்லையா? அதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா டார்கெட்டோடு சேர்ந்து நமக்கு போட்டியாளர்னு ஒருத்தர் வந்து இருப்பாங்க. நம்ம வந்து ஓரளவுக்கு நல்லா படிக்கிறவங்களாவே இருந்தாலுமே நம்மளை விட நல்லா படிக்கிறவங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க இல்லையா? அவங்கள விட வந்து நம்ம நல்லா படிக்கணும், ஃபஸ்ட்டு மார்க் வந்து எடுக்கணும், இல்லை அவங்கள விட அதிகமாக மார்க் எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து ஒரு டார்கெட் வச்சுட்டு அதுக்காக நம்ம வந்து ட்ரை பண்ணுவோம். அதே மாதிரி நம்ம ஒர்க் பண்ணக்கூடிய இடத்துல நம்மளை விட நல்லா பர்ஃபார்ம் பண்ணக்கூடிய ஒருத்தவங்க வந்து இருப்பாங்க. அவங்களோட நம்ம வந்து ஒரு போட்டி மாதிரி வந்து நம்ம வச்சுட்டு அவங்கள விட நம்ம வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணி அடுத்த வருஷமாவது நம்ம இன்க்ரிமெண்ட் அப்படிங்கிறத அதிகமாக வாங்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து நினச்சி வச்சுருப்போம். இந்த மாதிரி நம்ம எடுத்திருக்கக்கூடிய குறிக்கோளில் நமக்கு போட்டியாளர் அப்படிங்கிற மாதிரி ஒருத்தர் வந்து இருக்கணும். அப்படி இருந்துச்சுன்னா அந்த போட்டியாளர் எந்திரிக்கிற டைம்லேருந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி நம்ம எந்திரிச்சோம் அப்படின்னா நம்மளோட குறிக்கோளை வந்து நம்ம அடையிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். என்னோடய சக போட்டியாளர் தூங்கிக்கிட்டு இருக்க நேரத்தில் நான் ப்ராக்டிஸ் பண்ணுறேன் அப்படிங்கிற நினப்பே எனக்கு ஒரு நல்ல உத்வேகத்தை கொடுக்கும். நான் இன்னுமே வந்து வெற்றி அடைகிறதுக்கு அது ரொம்ப ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு சொல்லி நிறைய ஸ்போர்ட்ஸ்மேன்ஸ் வந்து இன்டர்வியூ கொடுத்துருக்காங்க. அடுத்த பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, அதிகாலையில் நம்ம செ எந்திரிச்சு நம்மளோட வேலைகளை வந்து செய்ய ஆரம்பிக்கும் போது நம்ம செய்யக்கூடிய வேலைகள், நம்ம அன்றைக்கி செய்யக்கூடிய வேலைகளை சீக்கிரமாகவே வந்து நம்மளால் முடிக்க முடியும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா டெய்லி வந்து வேலைகள் வந்து செய்கிறோம், நம்ம வீட்டு வேலைகள் செய்கிறோம். ஒர்க் போகிறவங்களா இருந்தாலும் சரி, வீட்டில் இருக்கவங்களா இருந்தாலும் சரி, ஒர்க் போகிறவங்களுக்கு வந்து ஒரு டார்கெட் வந்து இருக்கும் கண்டிப்பாக, இந்த டைமுக்குள்ளே நம்மளோட வேலைகள்லாம் முடிச்சுட்டு போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு. வீட்டில் இருக்கவங்க வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு தான் வந்து எந்த டைம் லிமிட்டும் இல்லைல்ல, நம்ம பாட்டு வந்து நம்ம இஷ்டத்துக்கு வேலை செய்யலாம், நமக்கு எப்போ முடியுதோ அப்போ செஞ்சுக்கலாம் அப்படின்னு தான் நம்ம நினப்போம். ஆனால் நம்மளால் முடியும், சீக்கிரம் முடிக்கிறதுக்கு முடியும். ஆனால் நம்ம என்ன நினப்போம், நமக்கு தான் வந்து நிறைய டைம் இருக்குல்ல, அப்புறம் பார்த்துக்கலாம் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி நிறைய டைம் வந்து சோம்பேறித்தனமாக தான் வந்து கழிப்போம். அதனால் அந்த மாதிரிலாம் வந்து இல்லாமல் நமக்குன்னு ஒரு டைம் லிமிட் வச்சு செஞ்சோன்னா நம்மளோட வேலைகள் வந்து சீக்கிரமாக வந்து முடியும். அந்த மாதிரி நம்ம டைம் லிமிட் வந்து வைக்கிறப்போ நம்ம சீக்கிரமாக வந்து செஞ்சு முடிக்கணும் அப்படின்னா அதிகாலையில் சீக்கிரம் எந்திரிச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளால் அந்த வேலைகளை சீக்கிரம் செஞ்சு முடிக்க முடியும். இப்போ மற்ற நாளில் நாலு மணி நேரத்தில் நம்ம செஞ்சு முடிக்கக்கூடிய வேலையை அதிகாலையில் சீக்கிரம் எந்திரிக்கும் போது ரெண்டு மணி நேரத்துலேயே நம்மளால் முடிக்க முடியும். கண்டிப்பாக அந்த ஒரு வேகம் வந்து காலையில் சீக்கிரம் எந்திரிக்கும் போது நமக்கு வந்து கிடைக்கும்.
அதிகாலையில் வந்து எழுந்திரிக்கும் போது பார்த்தோன்னா நம்ம மனம் வந்து ரொம்ப அமைதியாக இருக்கும். முக்கியமாக வந்து குடும்ப பெண்கள் வந்து அதிகாலையில் எந்திரிச்சோம் அப்படின்னா அதிகாலையில் எந்திரிச்சு நமக்கு வேலை செய்கிறது மட்டும்தான் அப்படின்னு இல்லை, நமக்கும் வந்து நிறைய விஷயங்கள் வந்து இருக்குது. நம்ம வீட்டு வேலை செய்கிறதுக்காக மட்டும்தான் இருக்கோம் அப்படின்லாம் கிடையாது. நமக்குன்னு வந்து நிறைய விஷயங்கள் வந்து இருக்குது இல்லையா? நமக்கான டைமை கூட அந்த நேரத்தில் வந்து நம்ம செய்யலாம். நமக்கான வேலைகள், நம்மளை நம்ம கவனிச்சிக்கிறதுன்னு இருக்கும் பார்த்தீங்களா? அந்த வேலைகளை கூட நம்ம அதிகாலையில் எந்திரிச்சு வந்து பண்ணலாம். அந்த மாதிரி பண்ணும்போது நம்ம மனசுக்கு ஒரு ரிலாக்ஸேஷன் வந்து கிடைக்கும். மன அழுத்தம் வந்து குறையும். நம்ம கல்யாணம் முடித்து குழந்தெல்லாம் வந்து ஆனதுக்கப்புறமா நம்ம வந்து தூக்கம் வந்து நமக்கு கம்மியாக தான் இருக்கும். நைட்டு தூங்க போகிறது லேட் ஆகும். இது மட்டும் இல்லாமல் நிறைய பிரச்சனைகளால் காரணங்களால் நமக்கு வந்து மன அழுத்தம் அப்படிங்கிறது வந்து அதிகமாக இருக்கும். அந்த மன அழுத்தத்தை போக்குறதுக்கான ஒரே வழி பார்த்தோன்னா அதிகாலையில் சீக்கிரம் எந்திரிக்கிறது. அதிகாலையில் சீக்கிரமாக எந்திரிக்கும் போது எந்த வித டிஸ்ட்ராக்ஷனும் இருக்காது, ரொம்ப அமைதியாக இருக்கும். இந்த அமைதி வந்து நம்ம மனசுக்கு ரொம்ப நிம்மதியை வந்து கொடுக்கும். இந்த நேரத்தில் நமக்கான வேலைகளை வந்து நம்ம செய்யும்போது உண்மையில் நம்மளோட மனம் வந்து ரொம்ப ரொம்ப லேசாக இருக்கும். ஏன்னா நமக்கான வேலைகளை நம்ம செய்யும்போது நம்ம அதை பிடிச்சி செய்வோம். அதனால் நமக்கு மன அழுத்தம் அப்படிங்கிறது குறையும். காலையில் எந்திரிச்சதுமே ப்ரஷ் பண்ணிவிட்டு நல்லா ஃபேஸ் வாஷ்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு சின்ன ப்ரேயர் மாதிரி வந்து நம்மளே வந்து பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நமக்கு பிடிச்ச வேலைகள் பிடிச்ச விஷயங்கள் வந்து செய்ய ஆரம்பிக்கலாம். நீங்கள் படிக்கிற பிள்ளைங்களாக இருந்தீங்க அப்படின்னா காலையில் எந்திரிச்சதுமே உங்களுக்கான பாடங்களை வந்து படிக்கலாம். அதிகாலையில் சீக்கிரம் எந்திரிச்சு படிக்கும்போது நல்ல ஞாபக சக்தியும் அது அதிகரிக்கும். அதுவே நீங்கள் வேலைக்கு போகிற பெண்களாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்குன்னு நிறைய வந்து கமிட்மெண்ட்ஸ் இருக்கும் இல்லையா? அந்த கமிட்மெண்ட்ஸ் எல்லாம் ஒரு பிளான் மாதிரி வந்து நம்ம எழுதி வைக்கலாம். எழுதி வச்சு அதுக்கான திட்டமிடல் அப்படிங்கிறது வந்து நம்ம அதிகாலை நேரத்தில் பண்ணும்போது அந்த கமிட்மெண்ட் எல்லாம் வந்து சீக்கிரமாக முடிக்கிறதுக்கு அது ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக வந்து இருக்கும். அடுத்தது குடும்ப பெண்களாக ஆயிட்டீங்க, குழந்தைங்கள்லாம் வந்து பிறந்து பிள்ளைங்கள்லாம் வந்து அடுத்தடுத்த லெவலுக்கு வந்து போகிறாங்க அப்படின்னா நமக்கும் நிறைய பொறுப்புகள் இருக்குது, கடமைகள் இருக்குது, அதெல்லாம் செய்யணும் இல்லையா? அதனால் நம்ம அதிகாலையில் சீக்கிரம் எந்திரிக்க தான் வேணும். வீட்டு வேலைகள் செய்கிறது மட்டும் இல்லாமல் நமக்கான வேலைகளை வந்து செஞ்சுட்டு நம்ம மைண்டை ரிலாக்ஸாக வச்சுக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணுனா வந்து நம்மளோட மைண்டு ரிலாக்ஸாக இருக்குமோ அதை தெரிஞ்சுக்கிட்டு அதிகாலை நேரங்களில் அதை வந்து செய்யலாம். இந்த மாதிரி பண்ணும்போது நமக்கு மைண்டு வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதனால் நம்மளோட விஷயங்களை நம்ம வந்து சீக்கிரம் செஞ்சு முடிக்க முடியும். சரி, இதெல்லாம் ஓகே, ஆனால் என்னால் அதிகாலையில் சீக்கிரமாக எந்திரிக்க தான் முடியல அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து கவலைப்படுறவங்களா இருந்தீங்க அப்படின்னா இந்த சின்ன சின்ன டிப்பை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ நைட்டு வந்து நம்ம வந்து சாப்பிட்ற சாப்பாடு வந்து சீக்கிரமாக வந்து சாப்பிட்ற மாதிரி பார்த்துக்கணும். நைட்டு வந்து எப்போவுமே லேட் நைட் வந்து சாப்பிடக்கூடாது. அதே மாதிரி ரொம்ப ஹெவியாகவும் வந்து சாப்பிடக்கூடாது. கொஞ்சம் சீக்கிரமாக வந்து நம்மளோட நைட்டு டின்னர் வந்து முடிச்சிடணும். ஒரு எட்டு மணிக்குள்ளே முடிக்கிற மாதிரி பார்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. எட்டு மணிக்குள்ளே நம்ம வந்து சாப்பிட்டு முடிச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு தூக்கமும் வந்து சீக்கிரமாக வரும். சாப்பாடு நம்ம லேட் பண்ணும்போது நமக்கு தூக்கமும் வந்து லேட் ஆகும். அதே சாப்பாடு நம்ம சீக்கிரம் சாப்பிட்டுட்டோம் அப்படின்னா தூக்கமும் நமக்கு சீக்கிரமாக வரும். அதனால் எட்டு மணிக்குள்ளே நம்ம நைட்டு டின்னர் வந்து முடிச்சிட்டோம் அப்படின்னா ஒரு ஒம்போதரை பத்து மணிக்குள்ளே வந்து தூங்கிடலாம். நம்ம குடும்ப பெண்களுக்கு வந்து இந்த நேரமே வந்துட்டு அதிகம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன்.
ஏன்னா நார்மலாக வந்துட்டு குழந்தைங்க, ஹஸ்பண்டு எல்லாரையும் வந்து சமாளித்து அவங்களுக்கெல்லாம் சாப்பாடெல்லாம் செஞ்சு கொடுத்துட்டு நம்ம தூங்குறதுக்கு, நாம் சாப்பிட்டுட்டு நம்ம தூங்குறதுக்கு வந்து கண்டிப்பாக ரொம்பவே டைம் எடுக்கும். முடிஞ்ச அளவுக்கு ஒரு பத்து பத்தரைக்குள்ளே வந்து தூங்குறதுக்கு வந்து நம்ம ட்ரை பண்ணிட்டோம் அப்படின்னா காலையில் ஒரு நாலரை அஞ்சு மணிக்கெல்லாம் நம்ம வந்து எந்திரிச்சிடலாம். எந்திரிச்சு நம்மளோட வேலைகளையும் வந்து கடகடன்னு முடிச்சிடலாம். இதனால் நம்ம மைண்டுக்கு வந்து ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கும். இதுவே நம்ம குடும்ப பெண்களாக ஆகிட்டோம், ஆனதுக்கப்புறமும் கூட நம்ம ஏதாவது வந்து ட்ரை பண்ணுறோம், அதாவது ஏதாவது எக்ஸாமுக்கு படிக்கிறோம் அப்படின்னா கூட அதிகாலையில் எந்திரிச்சு நம்ம படிக்கும்போது அந்த ஞாபகமும் நமக்கு வந்து அதிகமாகும். படிக்கிறது நம்மளோட வேலைகளும் வந்து சீக்கிரமாக முடியும். இதனால் நமக்கு வந்து டென்ஷனும் வந்து இருக்காது. கண்டிப்பாக அதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சீக்கிரம் சாப்பிட்டுட்டு சீக்கிரம் தூங்க போனாலும் கூட காலையில் வந்து என்னால் எந்திரிக்க முடியல, நான் அலாரமே வச்சாலுமே என்னால் எந்திரிக்க முடியல அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கிங்கன்னா இந்த ஒரு பாயிண்ட்டு, நைட்டு வந்து ஃபோன் வந்து அதிகமாக நம்ம வந்து யூஸ் பண்ணக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு வந்து இப்போ நம்ம பத்து மணிக்கு தூங்க போகிறோம் அப்படின்னா ஒம்போதரைக்கெலாம் வந்து ஃபோனை ஆஃப் பண்ணி வச்சுட்டு தூங்குறது தான் வந்து பெட்டர். ஃபோனை வந்து அது மாதிரி பக்கத்தில் வச்சுட்டு தூங்கினாலும் நமக்கு வந்து கண்டிப்பாக சீக்கிரம் தூக்கம் வராது. ஃபோன் நம்ம பக்கத்தில் வச்சோன்னா க கையால் எடுத்து நம்ம அதை பார்த்துட்டே தான் வந்து இருப்போம். முடிஞ்ச அளவுக்கு ஒம்போதரைக்கெலாம் வந்து ஃபோனை ஆஃப் பண்ணி வச்சிடுறதே பெட்டர். சுவிட்ச் ஆஃபே பண்ணிவிட்டு நம்ம தூங்க போகலாம். அலாரம் வைக்கிறது ஃபோனில் வைக்கிறீங்க அப்படின்னா அது வந்து கஷ்டம்தான். ஃபோனில் வைக்காமல் ஏதாவது கிளாக்கில் வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த மாதிரி நம்ம கிளாக்கில் வச்சுக்கிட்டோன்னா நம்ம ஃபோன் வந்து எடுக்க மாட்டோம். அதுவே ஃபோனில் தான் உங்களுக்கு வைக்க முடியுது, வேறு ஆப்ஷன் இல்லை அப்படின்னாலுமே ஃபோனில் வச்சு கொஞ்சம் தூரமாக வந்து வச்சுருங்க. அதாவது நீங்கள் எந்திரிச்சு போய் அலாரம் ஆஃப் பண்ணுற மாதிரி வந்து தூரமாக வச்சுருங்க. அப்படி இருந்தோம் அப்படின்னா தான் காலையில் நமக்கு அலாரம் அடிக்கிறப்போ கண்டிப்பாக நம்ம வந்து எந்திரிப்போம். அந்த சவுண்டு வந்து நம்மளை டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இருந்தாலுமே அலாரம் அடிக்குது, அதை ஆஃப் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் எந்திரிச்சு போய் அதை ஆஃப் பண்ண வந்து ட்ரை பண்ணுவோம். அப்படி எந்திரிச்சு போகிறப்போ நம்மளோட தூக்கம் வந்து கலையும். அதுக்கப்புறம் வந்து படுத்தாலும் நமக்கு தூக்கம் வராது. நம்மளோட டார்கெட்டு நம்ம ஏதாவது வந்து யோசித்து வச்சுருக்கோம், அந்த விஷயம் நமக்கு டக்குன்னு ஞாபகம் வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வந்து எந்திரிச்சிருவோம். முக்கியமாக நான் குறிக்கோள் இல்லை டார்கெட்டு நமக்கு செய்யக்கூடிய ஏதாவது ஒரு விஷயம் அது வந்து நம்மளை வந்து பயப்படுத்துகிற ஒரு விஷயமா வந்து இருக்கணும். அதாவது இப்போ நாளைக்கு எக்ஸாம் ரிசல்ட் வருது அப்படின்னு சொல்லி நம்ம மைண்டில் வந்து நினச்சிக்கணும். காலையில் சீக்கிரம் எந்திரிக்கணும், இந்த டைம் எக்ஸாம் ரிசல்ட் வருது அப்படின்னு சொல்லி நம்ம நினச்சிக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சீக்கிரம் எந்திரிச்சிருவோம் இல்லையா? அந்த மாதிரி ஒரு பயப்படுத்துகிற மாதிரி ஒரு இதை வந்து உங்களுக்குள்ளே செட் பண்ணி வச்சுட்டு நீங்கள் எந்திரிச்சிங்கன்னா சீக்கிரமாக எந்திரிச்சிருவீங்க. கொஞ்ச நாள் வந்து எந்திரிக்க பழகிட்டீங்க அப்படின்னாலே ஆட்டோமேட்டிக்காக அதுவே உங்களோட வாழ்க்கை பழக்கமாகவே வந்து மாறிடும். இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களால் சீக்கிரமாக எந்திரிக்க முடியும். இந்த விஷயங்கள் எல்லாமே நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களோட லைஃப்பும் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு தகுந்தால மாறும். நாம் முயற்சி பண்ணால் செய்ய முடியாத விஷயம்னு எதுவுமே கிடையாது. நம்ம முயற்சி பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளால் முடியும். எந்த ஒரு விஷயத்தையாக இருந்தாலும் முழு முயற்சியோடு செய்யுங்க, கண்டிப்பாக வெற்றி அடையலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.